October 2. காவல் தூதர்கள். நீ செல்லும் இடங்களிலெல்லாம் உன்னை காக்கும்படி தம் தூதருக்கு உன்னை குறித்து கட்டளையிட்டார் என்கிறது திருப்பாடல். இவ்வுலகில் இறைத்தந்தை காவல் தூதர்களை நமது நம்பிக்கைக்குரிய மெய்க்காப்பாளர்களாக நியமித்துள்ளார் என்கிறார் புனித பெர்னார்து. உலகை காத்துக் கொண்டிருக்கும் காவல் தூதர்கள் மீதான வணக்கம் திருச்சபையின் அங்கீகாரம் பெறாமல் மக்கள் மத்தியில் இருக்க, கிபி 1579ஆம் ஆண்டு கோர்டோவா பகுதி மக்களும் கிபி 1582ஆம் ஆண்டு வெலன்சியா நகர மக்களும் காவல் தூதர்களின் வணக்கத்திற்காக அனுமதி பெற்று சிறப்பித்தனர். திருத்தந்தை ஐந்தாம் பவுல் கிபி 1608ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் நாள் காவல் தூதர்களின் வணக்கத்திற்கு அனுமதி வழங்க கிழக்கு மற்றும் மேற்கத்திய திருச்சபைகளில் கொண்டாடப்பட்டு வந்த இவ்விழாவானது உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. திருவழிபாடு நாட்காட்டியில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்திய திருத்தந்தை 10ஆம் கிளெமெண்ட் ஆண்டின் அக்டோபர் மாதம் 2ஆம் நாளினை காவல் தூதர்கள் திருவிழா தினமாக அறிவித்தார். காவல் தூதர்கள் இறைவனை துதிப்பது, இறைவனின் செய்தி தொடர்பாளராக இருப்பது, மனிதர்களை கண்காணிப்பது போன்ற முப்பெரும் பணிகளைச் செய்வதாக திருமறை நூல்கள் குறிப்பிடுகின்றது. நாம் எங்கு சென்றாலும் நம்மோடு எப்போதும் காவல் தூதர்கள் உடன் இருக்கிறார்கள் என்று புனித அகஸ்டினும், மனித ஆன்மா எத்துணை விலையேறப் பெற்றது, அதன் பிறப்பு முதல் ஒரு காவல் தூதர் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்று புனித ஜெரோமும், நாம் ஒவ்வொருவரும் நம் காவல் தூதரை மதித்து நடக்க வேண்டுமென்று புனித பெர்னார்தும் பதிவு செய்கின்றனர். காவல் தூதர்களின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மை பாதுகாத்து வழிநடத்துகின்ற காவல் தூதர்களுக்கு நன்றி கூறி ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.